செல்வம்,
என்னக்கா?
அப்பா அனுப்புன பணத்தை எல்லாத்தையுமே உன் பேர்ல தான் பேங்க்ல டெபாசிட் பண்ணிருக்கேன். இது வரைக்கும் உன் காசை எடுத்து நாங்க யாரும் சாப்பிட நினைச்சது கிடையாது, சாப்பிடவும் இல்ல. என் புருஷனோட சம்பாத்தியத்துலதான் நாம எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அந்த பணத்தை ஃபுல்லா உன் பேர்ல உன் ஃபியூச்சர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் பேங்க்ல டெபாசிட் பண்ணிருக்கோம். புரியுதா? ஃபர்ஸ்ட் நீ அதை புரிஞ்சுக்கோ.
மன்னிச்சிருக்கா, மந்திர அம்மாவுக்கு
எல்லாம் எனக்கு தெரியும் செல்வம். ஏல செல்வம், யாருகிட்ட எப்போ என்ன பேசணும்னு நிதானிச்சு பேசணியா. அத்தா மனசு கஷ்டப்படும்ல. போ, அத்தாங்கிட்ட போய் மன்னிப்பு கேளு. நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சரியா? போ,
சரிம்மா. தான் சாரி தான்.
சரி விடுங்க மாப்ள, எல்லாம் ஃப்ரெண்ட்ஸுக்காக தானே செஞ்சீங்க. என்கிட்ட நேரா கேட்டுதான் நானே கொடுத்துருப்பேனே, இதுக்கு போய் கத்திட்டு போயிட்டீல. சாப்பிட்டீங்களா?
இல்லை தான்.
செல்வி, மாப்பிள்ளைய கூட்டு போய் முதல்ல சாப்பாடு போடு போ.
வா.
ஏய், இந்த இடம் வரல.
ஏய் சீக்கிரம் தொடுங்கடா. டேய்
ஏலா துப்பாக்கியா காணும்ல. நான் என்ன பண்ணேன்? இந்த பிரச்சனையை அப்படியே விட்டுருந்தோம்னா இவ்வளவு பெரிய சிக்கலை மாட்டிருப்போமா? பழி வாங்குறேன் தேவையில்லாம.
இன்னைக்கு இவ்வளவு பேசுற நீ அன்னைக்கு கூப்பிடுவேன் ஏனா வந்த?
துப்பாக்கி உனக்காக தான் எடுத்தோம். அஞ்சு பேரும் தான் எடுத்தோம், புதைச்சோம், காணல. அதை பத்தி மட்டும் பேசு. சும்மா உன்னாலதாச்சு என்னாலதாச்சுன்னு வீணா பழி போடாத.
ஏய், துப்பாக்கி எடுத்தது மட்டும்தான் நாம கொலை பண்ணது வேற எவனோ. தேவையில்லாம பேசிக்கிட்டு விடுங்களேன்.
ஐயோ, எப்படில விடுறது? அதுலதான் என் கைரேகை இருக்குல்ல, எவனா சுட்டுட்டு துப்பாக்கியை போட்டானா நான் தானே மாட்டுவேன்.
ஏல, உனக்கு மட்டும் தனியா சொல்லணுமால? நீ மாட்டிக்கிட்டா நாங்க என்ன வேடிக்கையில பாப்போம்?
உங்க பையன் கொலைகேஸ் விஷயமா விசாரிக்க வந்திருக்கேன்.
சொல்லுங்க சார்.
அவருக்கு எதிரிகள் யாராவது இருக்காங்களா?
எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒன்றும் இல்லை சார்.
உங்க பையன் என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தாரு?
ரியல் எஸ்டேட் தான் சார் பண்ணிக்கிட்டு இருந்தா.
அதுல ஏதாவது பிரச்சனை இருந்ததா?
அப்படி ஒன்றும் தெரியல சார்.
கேக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்கம்மா. உங்க பையனுக்கு ரவுடி சகவாசம் ஏதாவது?
அந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் போறவ இல்லைங்க எங்க பையன். அவன் ரொம்ப நல்லவன்.
துப்பாக்கி ஏதோ உங்க பையன் வச்சிருந்தான்னு உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு அதெல்லாம் எதுவும் தெரியாது சார்.
இது சம்பந்தமா வேற யாரையாவது சந்தேகப்படுறீங்களா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல சார். கொன்ன பாவிங்களை கண்டுபிடிச்சு நீங்க கண்டிப்பா தண்டனை வாங்கி கொடுக்கணும் சார்.
கவலைப்படாதீங்கம்மா, கூடிய சீக்கிரம் குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ணிடுவோம். அரெஸ்ட் பண்ண உடனே உங்களுக்கு தகவல் சொல்றோம்.
சரிங்க சார்.
வரமா?
சரிங்க சார்.